சக்தி வழிபாடு என்பது நம்முடைய பாரத தேசத்தினுடைய இந்து சமயத்தினுடைய சனாதன தர்மத்தினுடைய சிறப்புகளிலே ஒன்று. அந்த சுவாசினி பூஜைக்கு நம்முடைய பெரியவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் அளித்தார்கள். கன்னிகா பூஜைக்கும் சுவாசினி பூஜைக்கும் மிகுந்த முக்கியத்துவத்தை அளித்தார்கள். அவ்வளவு பெரிய ஜெகத்குருவாக விளங்கிய நம்முடைய பெரியவர்கள் சுவாசினி பூஜையை விசேஷமாக கொண்டாடினார்கள். கன்னிகா பூஜை அதே போன்று சின்ன வயதிலே கன்யா பூஜன சுப்பிரசன்ன ஹிருதயாம் என்பதாக ஸ்ரீசைலத்திலே இருக்கக்கூடிய பிரமராம்பாளை பற்றி அந்த காலத்திலே ஆதிசங்கரர் குறிப்பிடுகிறார். கன்யா பூஜன சுப்பிரசன்ன ஹிருதயாம். நேபாள நாட்டிலே இன்றைக்கும் யாராவது விஐபி முக்கியஸ்தர்கள் விமான நிலையத்துக்கு வரும்பொழுது அந்த நாட்டின் சார்பாக வரவேற்பதற்கு 5 கன்னியா குழந்தைகளை நிறுத்தி வச்சு அவங்க மூலமாக விஐபி பெரியவர், அவர் பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட், பெரிய விஐபியை வரவழைப்பதற்கு நல்ல சகுனமாக ஆன்மீகத்தின் அடையாளமாக இன்றைக்கும் கருதப்படுவது கன்னியா பூஜை. அங்கு அதே மாதிரி அந்த கன்னியா ஒரு அம்மா, சின்ன வயசு ஒரு அம்மா, அவங்கள நல்ல கௌரவப்படுத்தி அங்கேருந்து மாடியில் இருப்பாங்க. எல்லாம் 100 பேர் 200 பேர் போய் தரிசனம் பண்ணிப்பாங்க. இன்றைக்கும் அந்த கன்னியா பூஜனம் என்பது நேபாளத்திலே விசேஷமாக செய்யப்படுகிறது. இந்த சுவாசினி பூஜை என்பது மடத்திலே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நடைபெறுகிற ஒன்று. நவராத்திரியிலே விசேஷமாக நடைபெறும். ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.